ஸ்ரீ குருபியோ நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. யாராக இருந்தாலும் நம்மளுடைய பிரச்சனையோ கஷ்டத்தையோ சக மனுஷால்கிட்ட சொல்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இன்னும் சொல்லணுன்னா பிரச்சனைகளை நம்ம கூட இருக்கிறவாள்கிட்ட சொல்கிறதுனால இன்னும் ஜாஸ்தி தான் ஆகும். எப்படி ஒரு ஷார்க்கு கிட்ட போய் ஒரு ஒரு மனுஷன் ப்ளீடிங்கோடு இருக்கும்போது ஷார்க்கு கிட்ட போனால் என்ன நிலைமையோ அதுதான் மனுஷால்கிட்ட பிரச்சனையை சொல்கிறது. ஆனால் எப்போதுமே நமக்கு கஷ்டமோ பிரச்சனையோ எந்த ஒரு சிக்கலாக இருந்தாலும் சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கும் போது தான் அது உண்மையான பலனை கொடுக்கறது, பிரயோஜனமாகவும் இருக்குது. எல்லா ஜனங்களுமே தன்னுடைய பிரச்சனைகளை சொல்கிறதுக்கு கோவிலுக்கு வருவாள். அப்போ கோவில் நல்லபடியாக இருக்கணும். அப்போ ஆலய தூய்மைங்கிறது ரொம்ப முக்கியம். வெளிப்புறத்தில் மட்டும் ஒரு ஆலயம் தூய்மையாக இருக்கிறது பத்தாது. ஒவ்வொரு ஆலயத்துலேயும் சாநித்தியம் இருக்கணும். அந்த சாநித்தியம் இருக் அரு இருக்கிறத மெயின்டைன் பண்ணுறதுக்கும் அர்ச்சகர்கள் ரொம்ப முக்கியம். இப்போது நம்ம திரு திருநாவுக்கரசருடைய திவ்ய சரித்திரம் பார்த்துட்டு இருக்கோம். அக்கா சொன்ன மாதிரியே ஆல ஆலய தூய்மை செய்கிற பணியை அவர் தொடர்ந்து செஞ்சுன்னு வர்றார். சமணர்கள் ஒவ்வொரு விஷயமா இவ இவர்கிட்ட இவர் எவ்வளவோ கஷ்டப்படுத்தி ஒவ்வொரு தடவையும் தோற்று போய்ட்றா. ஆனால் என்னதான் வந்து இவர்கள் தோற்று போனாலும் சமணர்கள் அடுத்தடுத்த நாட்டை ஆக்கிரமித்து அடுத்தடுத்த தேசங்களில் போய் அங்கே இருக்கிற மக்களை ஆக்கிரமித்து அங்கே வந்து அவருடைய மத வெறியை காமிச்சு அந்த தன்னுடைய மதத்துக்கு எல்லாரையும் மாற்றணுங்கிறத பண்ணிட்டு தான் இருக்கா. ஒவ்வொரு ஊருக்கா போய் பதிகங்கள் பாடிண்டே போகிறார் திருநாவுக்கரசர். தில்லைக்கு வந்தார். அந்த பூமியில் விழுந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணுறார். பூமியே நனைஞ்சுதான் இவர் அழுது அழுது அவ்வளோ வளரார். சுவாமியோடைய அந்த குஞ்சித பாதத்தை பார்க்குறார். வெற்றிவேர் மாலை சாத்திருக்கா, அதை அப்படியே பார்த்துட்டே இருக்கார். உருகி பாடுறார், பதிகங்கள் பாடுறார். அந்த பாட பாடலே சொல்கிறார், எனக்கு வந்து இவ்வளவு காலங்கள் எவ்வளவு பக்தர்கள் எவ்வளவு மகான்கள் உங்களை பாடியிருப்பா, ஆனால் அந்த உருக்கம் எனக்கு வரலையேன்னு அழுதுண்டு பாடுறாராம். சுவாமி இவர் வந்த உடனே இவரை பார்த்து கேட்டாரா சிவபெருமான், என்று வந்தாய் அப்படின்னு கேட்டாராம். இவரை நலம் விசாரிச்சாராம். எம்பெருமான் தன் திருக்குறிப்பேன்னு இவர் பதிகத்திலே சொல்றார். சுவாமி தன்னை நலம் விசாரிச்சார், என்று வந்தாய்ன்னு கேட்டார்னு அதை வந்து தன் பதிகத்திலே சொல்றார். தில்லையில் சில காலம் இருந்து கைங்கரியங்கள் பண்ணினார். திருக்கழிப்பாலையில் ப பால்வண்ணநாதர் வேதநாயகியை தரிசனம் பண்ணிட்டு, ஆனாலும் அங்கே அங்கே இருந்துட்டு அங்கேயும் பதிகங்கள் பாடுறார். ஆனால் மனசு பூரா நடராஜ பெருமான் கிட்டேயே இருக்கு இவருக்கு. சுவாமியை பற்றி பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே அப்படிங்கிறார். இந்த நாளில் நான் சுவாமியை பேசுகிறேனோ அன்னைக்கு மட்டும்தான் நான் பிறந்திருக்கேன், அது மட்டும்தான் நாள் கணக்கு, மற்ற நாள்லாம் கணக்கு கிடையாது, நான் அன்றைக்கெல்லாம் உயிரோடவே இல்லைங்கிற மாதிரி பாடுறார் பதிகத்தில். தப்போவனத்தில் சுவாமி ஞானானந்தர் ஒரு தடவை சொன்னாராம், டேங்க்கு வந்து எப்படி ஃபுல்லாகி ஓவர்ஃப்ளோ ஆகி தண்ணி கொட்டும் இல்லையா, அது மாதிரி மகான்களுடைய பக்தி பெருக்கெடுத்து அது ஓவர்ஃப்ளோ ஆகி கொட்டுறது தான் அவளுக்கு வாக்குலேருந்து வர பதிகங்கள், ஆழ்வார்கள் பாடுற பாசுரங்கள், இதெல்லாம். இந்த மாதிரி ஆழ்வார்கள் பாடி திவ்ய தேசங்களை வந்து மங்களாசாசனம் பண்ணுறா. அதே போல் சைவத்தில் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இவா எல்லாரும் ஸ்பிரிச்சுவல் மெயின்டெனன்ஸ்ன்னு பார்த்தா பாடல் பெற்ற பா பாடல்கள் பாடி பதிகங்கள் பாடிண்டே வரார் ஒவ்வொரு ஸ்தலத்துலேயும் அப்பர் சுவாமிகள், அதாவது திருநாவுக்கரசர். அதே மாதிரி உழவார பணிப்பு செஞ்சு உடம்பாலையும் உழைச்சி சுத்தமாக வச்சுருக்க ஒவ்வொரு ஆலயங்களும் சுத்தமாக சரி பண்ணிகிட்டே வர்றார். இப்படி வந்துட்டே இருக்கும்போது இவருக்கு ஒரு செய்தி ஒன்று வந்தது. என்னென்னா, அப்போ அவர் சிதம்பரத்தில் இருந்தார். எல்லா பக்தர்களும் ஒரு இடத்துக்கு வரும்போது அவள் மூலியமாக வந்துடும் இல்லையா, செய்தி வந்துடும் இல்லையா, எந்தெந்த இடத்துல என்ன நடக்கிறதுன்னு. அப்போ சம காலத்தில் ஒரு பெரிய மகான் யார் அப்படின்னா சின்ன குழந்தை. அந்த மகான், அந்த ஒரு குழந்தை அழுதுது, அது அம்பாள் கிட்ட பால் குடிச்சதுன்னு ஒரு செய்தி வந்தது. இது சேக்கிழார் எப்படி வர்ணிக்கிறார் அப்படின்னா, புனிதவாய் மலர்ந்து அழுதது ஒரு குழந்தை, அது எதுக்காக அழுதுன்னா உலகம் நன்னா இருக்கணுங்கிறதுக்காக அழுதுதான். சீர்காழிக்கு சீர்காழிங்கிற திவ்ய தேசம் வந்து ரெண்டு மூணு பேர் கொண்டது. என்னென்னா கழுமலம் அப்படின்னு ஒரு பேர், தோணி தோணிபுரம்னு ஒரு பேர். ஒவ்வொரு மகான்களோட சரித்திரம் சொல்லும் போதும் சேக்கிழார் சுவாமிகள் அந்த அவர் பிறந்த ஊரை அவ அவ்வளோ அழகாக வர்ணனை சொல்லுவார். அதே மாதிரி இந்த இடத்துலையும் வர்ணனை சொல்கிறார். சீர்காழிக்கு வர்ணனை என்னென்னா, வேத தர்மத்தை எப்படி இந்த ஊரில் தழைச்சி ஓங்கினதுங்கிறதுக்கு ஒரு ஒரு வர்ணனை எவ்வளோ அழகாக இருக்குன்னா, தாமரை பூ அந்த குளத்துல வந்து பூத்திருக்கு. அந்த தாமரை குள தடாகத்துக்கு பக்கத்தில் ஒரு மாமரம் இருக்குது. அந்த மாமரத்தில் இருக்கக்கூடிய மாம்பழம் பழுத்து அந்த தடாகத்தில் இருக்கிற தாமரை பூவுக்கு கிட்ட இறங்கி வந்து அப்படி கீழே அந்த கனி விழர்தான். அது வந்து வைதிகர்கள் வந்து ஆகுதி பண்ணுற மாதிரி இருக்காம். இப்படிப்பட்ட ஊரில் வண்டுகள் வந்து அந்த தாமரை பூவில் தேனை குடிச்சிட்டு தேன் சிதறும் பொழுது அப்படி தள்ளாடி இந்த வண்டு அங்கேயும் இங்கேயும் ரீங்காரம் விட்டு தள்ளாடி போகிற போ போகும்போது அதை பார்க்கறதுக்கு வேதம் படிக்கிற சின்ன குழந்தைகள் கண்ணுகளை மூடிண்டு சாமகானம் பண்ணிகிட்டே பக்தியோடு தெருவில் வரா மாதிரி இருந்துதான் அந்த வண்டை பார்க்கறதுக்கு. எவ்வளோ அழகான வர்ணனை. இப்படி இப்படிப்பட்ட ஒரு ஊரில் தான் கௌண்டன்ய கோத்திரத்தில் கௌண்டன்ய கோத்திர வழி வந்த ஒரு குடும்பத்தில் சிவபாத ஹிருதயர் அப்படிங்கிற பேரில் ஒருத்தர் பிறந்தார். அவர் வந்து பேருக்கு ஏற்ற மாதிரி சிவபாதத்தை எப்போதும் சிவபெருமான தன் ஹிருதயத்தில் நினச்சிட்டே இருக்கார். அவருடைய அவருடைய மனைவி பேர் பகவதி. நல்ல பதிவிரத்தை, நல்ல குணமுள்ளவள். இவருக்கு வந்து என்ன ஒரு பிரச்சனைன்னா, இவருக்கு எந்த கஷ்டமும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது லைஃப்பில். அவருக்கு இருக்கிற கவலை ஒன்றே ஒன்று தான், நாட்டுக்காக தான் அவர் கவலைப்பட்டார். நாடு இப்படி கண்ணுக்கு எதிர்க்க மகான்கள் இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு நாடு வந்து நாசமாக போயின்னு இருக்கு, இந்த சமணர்களோட ஆட்டம் தலைவிரிச்சு ஆடுறாளேன்னு சொல்லி அவர் நாட்டுக்காக வருத்தப்பட்டு தினமும் சுவாமி கிட்ட வேண்டி போகிறான், சீக்கிரமாக இந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரணும், இதுக்கு ஒரு வந்து ஒரு மகாபுருஷர் அவதாரம் பண்ணணும்னு வேண்டி போகிறான். அதே மாதிரி மகான்கள் வந்து எப்போதுமே மற்றவாளுக்காக தான் பிரார்த்தனை பண்ணுவார், மக்களுக்காக தான் பிரார்த்தனை பண்ணிப்பார். இந்த விஷயத்தை சொல்லும்போது மகாபெரிவா வந்து ஒரு தடவை சென்னையில் அவருடைய கேம்ப் நடந்தது. அப்போது ஒரு வேணுகோபால சுவாமி கோவிலுக்கு ஒரு பல்லக்கில் போயின்னு இருக்கார் மகாபெரிவா. ஒரு பெட்டி கடையை அப்படி கிராஸ் பண்ணி வரும்போது அந்த பெட்டி கடைக்கு பின்னாடி ஒருத்தர் நின்றுட்டு பீடி குடிச்சுட்டு இருந்தான். இதை மகாபெரிவா அப்படி கிராஸ் பண்ணுற டயத்தில் பார்த்துட்டா பார்த்துட்டு தன் கூட இருந்த சிஷ்யர்களை ஒருத்தர் அனுப்பி, இந்த பெட்டி கடையில் பின்னாடி ஒருத்தன் பீடி பிடிச்சின்னு நிற்கிறான் பூணல் போட்டுட்டு, அவனை வந்து நான் வரச்சனேன்னு சொல்லிட்டு வாப்போ அப்படின்னு சொன்னார். கூடவே ஒரு விஷயம் சொல்லி அனுப்புறார், நீ வந்து இன்ன ஸ்ரௌத்திகளோட புள்ள தானே நீனுன்னு கேளுன்னார். இப்படி சொன்ன உடனே அவரும் சொன்ன மாதிரியே சொல்லிக் கொடுத்த மாதிரியே வந்து கேட்குறார், என்ன ஸ்ரௌதிகளோட புள்ள தானே நீன்னு கேட்ட உடனே அந்த பீடி குடிக்கிறவன் கையில் கீழே பீடியை போட்டு கை காலெல்லாம் வெள வெளுத்து போச்சு, நடக்க ஆரம்பிச்சுட்டான். என்ன யார் நீங்கள், எதுக்காக கேட்குறீங்க அப்படின்னு உடனே உன்னை மகாபெரிவா வர சொல்லி உத்தரவுன்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போயிட்டார். மடத்துக்கு வர சொன்னார். சொன்ன உடனே இவர் வருவாரா இல்லையான்னு தெரியல, ரொம்ப நேரம் ஆச்சு. இவர் ரொம்ப நேரம் கழித்து எப்படி அப்படி அந்த ஒரு இதில் எப்படி ஃபேஸ் பண்ணுவார். அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு அவர் வந்தார். வந்து கைகளை குவிச்சு நின்னார். உடனே மகாபெரிவா பார்த்து சொன்னா, உங்கள் அப்பா உனக்கு நிறையா பாடம் சொல்லியிருக்கா இல்லையா, ஏதாவது அந்த பாடத்தில் ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்ட உடனே சொல்ல சொன்னார். இவரும் சிலது சொன்னார். நீ ஏன் இந்த மாதிரி இப்படி பீடி குடிச்சுன்னு இப்படி நிற்கிற, ஏன் இப்படி வாழ்க்கையை இப்படி விரத்தமாக்கின்னு இருக்கேன்னு கேட்ட உடனே அவர் சொன்னாராம், எனக்கு வந்து ஒரு சாப்பாடே இல்லை, ஒன்றும் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கேன் நான். என்ன ஒரு தடவை என்ன பண்ணிட்டு இருக்க, பிழைக்கிறதுக்கு என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்ட கேட்குற மகாபெரிவா. அப்போ அவர் சொன்னாராம், பிழைக்கிறதுக்கு நான் வந்து போலீஸு வந்து என்ன என்ன சொல்லுவேன்னா பொய் சாட்சி சொல்கிறதுக்கு கூப்பிடுவா, நானும் போய் பொய் சாட்சி சொல்லிட்டு வருவேன், இதைத்தான் பொழப்பாவே வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே, இது பாவம் இல்லையா, இது எப்பேற்பட்ட பாவம் இது, இதை செய்யறியே அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னாராம் அதுக்கு, ஆமாம் தெரியும் எனக்கு, ஆனால் என்ன பண்ணுறது பிரிவா, எனக்கு வழி இல்லை. ஒரு தடவை அவள் அந்த மாதிரி கூப்பிட்டு என்னை பொய் சாட்சி சொல்கிறது கூப்பிட்டா நானும் சாப்பாடு கொடுத்தாலேன்னு போய் சொன்னேன், அதுலேருந்து தொடர்ந்து என்னையே வர சொல்கிறா அப்படின்னு உடனே, நீ இப்படி தான் போவியா மேல் சட்டை இல்லாமல் புனலை போட்டுருந்து அப்படின்னு அவளாம் அப்படின்னு கேட்டாராம் மகாபெரிவா. ஆமாம் நான் இப்படி தான் என்னை வர சொல்லுவா, அவளை பொறுத்த வரைக்கும் பிராமணன் பொய் சொல்ல மாட்டான் அப்படிங்கிற ஒரு இதில் என்னை இந்த மாதிரி சொல்ல சொல்லுவா, நானும் போய் சொல்லிட்டு வருவேன் அப்படின்னு சொன்னோடனே மகாபெரிவா சொன்னாலாம், உனக்கு சாப்பாடும் பணமும் கொஞ்சம் தரத்துக்கு ஏற்பாடு பண்ணுறேன். கபாலீஸ்வரர் கோவிலில் இருக்கிற குளத்தில் சிங்காரவேலன் சந்நிதிக்கு போகிற பாதையில் அந்த குளத்தை வந்து சுத்தம் பண்ணி தினமும் அந்த இடத்த சுத்தம் பண்ணு, யாராவது உனக்கு வந்து சாப்பாட்டுக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னோடனே அவர் சொன்னாராம், முடியாது பெரியவா, நான் வந்து இதை செய்ய முடியாது, ஏன்னா என்ன நீங்கள் மன்னிக்கணும், ஏன் அப்படி சொல்கிறேன்னா என்ன நான் இதை விட்டுட்டு போனாலும் எங்கே இருந்தாலும் என்னை போலீஸ் அடிப்பா, நான் இதை செய்யறதுக்கு வரலன்னு நான் சொல்லி பார்த்துருக்கேன், என்னை எங்கே இருந்தாலும் என்னை இழுத்துன்னு போயிடுவா அடிப்பான்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவர் போயிட்டார். பெரியவா ஒன்றும் சொல்லலையா. ஆனால் ரொம்ப நாளைக்கு இதை நினச்சி நினச்சி பெரியவா வருத்தப்பட்டாலாம். சாதுக்களுக்கு துக்கம் உண்டு, சாதுக்களுக்கு துக்கம் இல்லைன்னு யார் சொன்னால் அது பொய், சாதுக்களுக்கும் துக்கம் உண்டு. நாட்டில் இருக்கிற ஜனங்கள் தன் தர்ம நிலையிலேருந்து விலகும்பொழுது அது சாதுக்களுக்கு மிகப்பெரிய துக்கத்தை ஏற்படுத்துறது அப்படிங்கிறார். இப்படி தான் சிவபாத ஹிருதயருக்கும் நாட்டு மக்களை நினச்சி பெரிய கவலை வந்தது. இவருக்கு தன் த ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிற சுவாமி கிட்ட, சிவபெருமான்கிட்ட, எனக்கு ஒரு குழந்தைய கொடு, வரமாக கொடு, அந்த குழந்தை நாட்டில் இருக்கிற பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வேத நெறியில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தையா, வேத தர்மத்தை தழைச்சவங்கக்கூடிய ஒரு குழந்தையா பிறக்கணும்னு சொல்லி வரமாக கேட்குறார் சிவபாத ஹிருதயர். சீர்காழியில் இருக்கக்கூடிய தோணியப்பரனுடைய அருள்னால இவரை இவளுக்கு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை யாருன்னா சாதாரண குழந்தை இல்லையா, சா அருணகிரிநாதர் சொல்கிற சாட்சாத் முருகப்பெருமானுடைய அவதாரமே ஞான ஞானசம்பந்தரா, முருகப்பெருமானே ஞானசம்பந்தரா அவதாரம் பண்ணுறார்.
சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் இவர் அவதாரம் பண்ணுறார். ஊர் மக்கள் அத்தனை பேரும் இவருடைய அவதாரத்தை அப்படி கொண்டாடுறா. இவாளை அவ்வளோ எல்லாருக்குமே அவ்வளோ சந்தோஷம். இவாளுக்கு வந்து அந்த குழந்தை முருகப்பெருமான் அழகாக இருப்பார், அவருடைய அவதாரம் தான் இவர்னா இவர் எவ்வளோ அழகாக இருப்பார், இதுக்கு மேலே ஒரு வர்ணனை தேவையே இல்லை. அவ்வளவு அழகாக இருந்தது அந்த குழந்தை. இந்த குழந்தையோடைய பால லீலையை வர்ணிக்கிறார் சேக்கிழார். செங்கீரை பருவம்னு சொல்லிட்டு அந்த குழந்தை ப உட்காந்துண்டு தலையை ஆட்டுறது. அப்புறம் ரெண்டு வயசு முடிஞ்சு மூணு வயசு ஆகும்போது ஒரு மிகப்பெரிய விஷயம் அந்த குழந்தைக்கு நடந்தது. அது என்னென்னா, அந்த விஷயம் நடந்ததும் வந்து இவர் இந்த குழந்தையோட ஜென்ம நட்சத்திரத்தில் தான் நடந்தது. ஒவ்வொரு பருவமாக வர்ணிச்சுட்டே வர்றார். ரெண்டு வயசு முடிஞ்சு மூணு வயசு பிறந்து ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு நாள் காலம்புற அவ அப்பா அனுஷ்டானத்துக்காக மத்தியான வேளையில் கோவிலுக்கு போகணும்னு சொல்லி அனுஷ்டானத்துக்காக போயிட்டு குளத்துல குளிச்சுட்டு போ வரேன் அப்படின்னு சொல்லும்போது அன்னைக்குன்னு பார்த்து இந்த குழந்தை ரொம்ப அழறுது. நானும் உன்னோட தான் வருவேன், கோவிலுக்கு வருவேன்னு அப்படி அழறுதான். அவள் அம்மாவும் சொன்னாலாம், சரி நீங்கள் அழைச்சின்னு போகல ரொம்ப அழறானே அப்படின்னு சொன்னோடனே இவர் அழைச்சின்னு போகிறார். பார்த்துக்கிறதுக்கெல்லாம் அங்கே ஆள் இல்லை, அங்கே சுற்றி யாருமே மனுஷாலே இல்லை. அப்போ என்ன பண்ணாராம் அவள் அப்பா, அனுஷ்டானத்துக்கு குளத்துல இறங்குறாரு. ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு அவருக்கு, எங்கேயாவது குழந்தை குளத்துல வேகமாக இறங்கி உள்ளே விழுந்துட போகிறதுன்னு பயந்துட்டே இருக்கிறதுனால அவர் தலை நிமிர்ந்து பார்த்து சொன்னாராம், தோணியப்பா பார்த்துக்கோ இது வந்துடுறேன் அப்படின்ட்டு குளத்துல இறங்கி அனுஷ்டானம் பண்ண ஆரம்பிச்சார். பண்ண ஆரம்பித்த உடனே தன் நிலையை மறந்து அவர் அந்த அந்த அனுஷ்டானத்திலே முழுகி போய்டுறார். அந்த சமயத்தில் இந்த குழந்தை அழ ஆரம்பிக்கிறது. இதை பதிகத்தில் சேக்கிழார் சொல்றார், அழுது அருளினார் அப்படிங்கிறார். அழுது அருளினார்னா நமக்காக அந்த குழந்தை அழுது நமக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்காக அந்த குழந்தை அழுதுருக்கு அன்னைக்கு அப்படிங்கிறத சொல்கிறார் சேக்கிழார். இந்த நேரத்தில் பரமேஸ்வரன் வந்து அம்பாளை பார்த்து சொன்னார், ஆக்ஞை கொடுத்தாராம் கண்ணால் குழந்தை அழுது பாரு அப்படின்னு. அப்புறம் ரிஷபாரூடராக சுவாமியும் அம்பாளும் தோன்றி சுவாமி வந்து ஒரு காலை மடக்கி ஒரு ஒரு பக்கம் தலையை சாய்ச்சிண்டு ரிஷபத்து மேலே கையை வச்சுட்டு அப்படி பார்க்குறாராம். ஜடா ஜடாபாரத்தோட சிவபெருமான் அப்படி இருக்கார். அம்பாள் அந்த பக்கம் அந்த ஆக்ஞை கொடுத்த உடனே குலக்கரைக்கு ரெண்டு பேரும் வந்துட்டா. ரெண்டு பேரும் வந்து சிவபெருமான் சொன்னாராம், உனக்கு ரெண்டு குழந்தைகள், பிள்ளையாருக்கு பால் கொடுக்கல, பால் கொடுக்க முடியாது, முருகனை கார்த்திகை பெண்டீர்களே வளர்த்துட்டா, அதனால் அவளை பார்த்துட்டா, நீ அபீத்த குச்சலாம்பாள், அபி அபீத்த குச்சலாம்பாளும் இருந்துட்டு உண்ணாமலையாகவும் இருந்துட்டு இருக்க, இப்போ இந்த குழந்தைக்கு பால் கொடுன்னு சொன்ன உடனே பொற்கிண்ணத்தில் தன் ஸ்தனத்திலிருந்து பால் எடுத்து அம்பாள் வந்து அந்த பா அந்த பாலை, ஞான பாலை அந்த குழந்தைக்கு கொடுத்தாலாம். அழுதுன்னு இருக்கிற குழந்தைய முதல்ல சமாதானப்படுத்துகிறா. தந்த அந்த குழந்தையோட தலையை தடவி அந்த கண்ணீரை தொடச்சி விட்டு, தன் கைகளால் த கண்ணை தொடச்சி விட்டு அந்த குழந்தைய சமாதானப்படுத்தி அப்புறம் அந்த பொற்கிணத்தில் இருக்கிற பாலை அந்த குழந்தைக்கு பருக கொடுத்தாளாம். அன்னிலேருந்து அந்த குழந்தைக்கு ஆளுடை பிள்ளைன்னு ஒரு பேரும் வந்துடான். சிவபெருமானுடைய குழந்தையா அது, அதனால ஆளுடை பிள்ளைன்னு ஒரு பேரும் வந்துடான். திரு ஞான சம்பந்தர் அன்னிலிருந்து சிவஞான சம்பந்தராக மாறினார். இப்படிப்பட்ட அம்பாளுடைய ஸ்தன பாலை குடித்த குழந்தைக்கு என்னென்ன வரும்னு யாராலையுமே வார்த்தைகளால் சொல்ல முடியாது. இருந்தாலும் சேக்கிழார் சிலது வர்ணிக்கிறார். அந்த குழந்தைக்கு கலை ஞானம், மெய் ஞானம், ஆத்ம ஞானம், சிவஞானம், சகல விதமான ஞானமும் வந்துதான். இப்படி ஒரு அனுகிரகத்தை பண்ணிட்டு அங்கிருந்து தோணியப்பர் குழந்தைய அனுகிரகம் பண்ணிட்டு அங்கிருந்து ரெண்டு பேரும் மறைஞ்சா. அந்த குழந்தையோட கடவாயில் பால் சொட்டின்னு இருக்கு. அதை வந்து அவ அப்பா பார்க்குறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ண நமஸ்காரம் கூட ஸ்ரீமதி ராம்குமார். நன்றி.